வெளியில் விழுந்தவை சேனலுக்கு உங்கள் அனைவரையும் வரவேற்கிறேன். இறைவன் திருவடியை தொழுது இந்த பதிவினை தொடங்குகிறேன்.
திருவிளையாடற் புராணத்தில் இன்று நாம் பார்க்க போவது 63ஆம் படலமாகிய சமணரை கழுவேற்றியது படலமாகும். பாண்டியனது வெப்பு நோயை போக்கியதோடு நீண்ட காலமாக இருந்த அவரது கூனையும் நிமிர்த்திய ஞானசம்பந்தரின் அற்புத சக்தியைக் கண்டு மங்கையர்க்கரசி தேவியார் ஆனந்த கண்ணீர் வடித்தார். சிறு பிள்ளையாக இருந்த போதிலும் ஞானசம்பந்தரின் பாதங்களில் தலை வைத்து வணங்கினார். அப்போது குலச்சிறையார், ஐயனே, இந்த நாட்டில் சமணம் தழைத்து சைவம் ஏனோ வாடி நிற்கிறது. இந்த நிலையை நீங்கள்தான் மாற்ற வேண்டும் என்று வேண்டிக் கொண்டார். அதற்கு சம்பந்தரும் சம்மதித்தார். அனைவரும் ஆலயம் சென்று இறைவனை வணங்கி அவரது வேண்டி நின்றனர். அப்போது அஞ்சற்க, புற சமயங்கள் அழியும் காலம் நெருங்கிவிட்டது. சமணர்கள் தோல்வியை தழுவி கழுவேற்றம் அடைவார்கள் என்று இறைவன் திருவாக்கு எழுந்தது. ஆனால் சமணர்களின் மனைவிமார்களோ வாதுக்குச் செல்ல வேண்டாம் என்று எச்சரித்தனர். அதனை சமணர்கள் ஏற்கவில்லை. சிறு குழந்தைதானே என்று மிக குறைவாக மதிப்பிட்டு சமணர்கள் வாதுக்கு அழைத்தனர். உடனே சமணர்கள், உனது மந்திரத்தை ஒரு பனை ஓலையில் எழுது, எங்கள் மந்திரத்தையும் ஓலையில் எழுதுகிறோம். இந்த இரண்டு ஏடுகளையும் நெருப்பிலே போடுவோம். வெந்து போன ஏடு தோல்வி அடைந்தது என்றும் நெருப்பில் எரியாத ஏடு வெற்றி பெற்றது என்றும் முடிவெடுப்போம் என்று கூறினர். ஞானசம்பந்தரும் அதற்கு ஒப்புக்கொண்டார். போகமார்த்த பூன்முலையாள் என்ற திருநள்ளாற்று திருப்பதிகத்தை இறைவனை போற்றி எழுதி தளிரிள வளரொளி என்றொரு திருப்பதிகம் பாடி தாம் எடுத்த ஏட்டினை தீயில் இட்டார். அவ்வேடு தீயில் எரியாது பச்சென்றிருந்தது. சமணர்கள் தங்கள் நூற்பொருள் எழுதப்பெற்ற 8000 ஓலைச்சுவடிகளை தீயில் இட்டனர். அது எரிந்து சாம்பலாயிற்று. இதனை கண்டு மன்னனே வியப்படைந்தான். ஆனால் சமணர்களோ இதை ஏற்கவில்லை. இதில் ஏதோ மந்திர மாயம் இருப்பதாக நினைத்தனர். புனல்வாதத்திற்கு வருமாறு அறைகூவல் விடுத்தனர். உமது ஏட்டினையும் எங்களது ஏடுகளையும் நதியின் நீரில் இடுவோம். யாருடைய ஏடு நீரோட்டத்தை எதிர்த்துச் செல்கிறதோ அவரே வெற்றி பெற்றவர். வெற்றி பெற்றவர்க்கு தோல்வியடைந்தவர்கள் அடிமை தொழில் செய்ய வேண்டும் என்று சமணர்கள் கூறினர். ஞானசம்பந்தரும் இதற்கு சம்மதித்தார்.
அரசன் அனைவரையும் அழைத்து கொண்டு வையை கரைக்குச் சென்றார். வாது ஆரம்பிக்கும் சூழலில் குலச்சிறையார் சூள வடிவமான கழுக்களைச் செய்து அவற்றை வாது நடக்கும் இடத்திற்கு கொண்டு வந்து நிறுத்தி வைத்தார். அந்த நேரத்தில் சம்பந்தர் சிவபெருமானை வணங்கி சமணர்களை பார்த்து, இப்போது கூட நீங்கள் வாதம் செய்வதை கைவிட்டு சைவத்தைச் சேர்ந்தால் கழுவேறவும் அவசியமில்லை என்று அன்போடு கூறினார். ஆனால் சமணர்கள் அதற்கு சம்மதிக்கவில்லை. முதலில் சமணர்கள் தங்களது சமய உண்மையை கூறும் அஸ்தி நாஸ்தி என்ற வசனத்தை எழுதி ஆற்றிலிட்டனர். அந்த ஏடு ஆற்று நீரோட்டத்தை எதிர்க்கும் ஆற்றல் இல்லாமல் நீர் ஓடும் போக்கிலேயே விரைந்தோடியது. ஞானசம்பந்தர் திருப்பாசுரம் எனப்படும் வாழ்க அந்தணர் எனும் திருப்பதிகத்தை அருளி செய்து அதனை ஏட்டில் எழுதி அந்த ஏட்டை ஆற்றில் இட்டார். ஏடு வைகையாற்று வெள்ளத்தை கிழித்து எதிர் ஏறிச் சென்றது. அந்த ஏடு வைகையின் வடகரையில் அமைந்த ஒரு கோயிலுக்கு அருகே நின்றது. ஏடு நின்ற கோயில் ஏடகம் என பெயர் பெற்றது. நாங்கள் தோற்று போனோம், நீரே ஜெயித்தீர் என்று சமணர் சம்பந்தரிடம் ஒப்புதல் அளித்தனர். அனைவரும் சைவ சமயத்தில் சேர்ந்து எம்பெருமான் அருள் பாத்திரமாகுங்கள், யாரும் கழுவேற வேண்டாம் என்றார் சம்பந்தர். ஆனால் சமணர்களோ வெறிபிடித்தவர்களைப் போல தாங்களே முன்வந்து கழுவேறி உயிர் துறந்தனர். சிலர் மட்டும் திருநீறு பூசி சைவத்தை சார்ந்தனர். சம்பந்தர் ஆற்றில் இட்ட ஏடு நின்ற இடம் திருவேடகம் என்று இன்றும் அழைக்கப்படுகிறது. சம்பந்தர் சைவத்தோடு பக்தி பயிரையும் பாண்டிய நாட்டில் தழைக்கச் செய்தார். சமணம் அழிந்தது, சைவம் தலை நிமிர்ந்தது. திருச்சிற்றம்பலம்.
விழியில் விழுந்தவை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்குள்ளே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.